கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை யாவரையும் இந்த நாளிலே சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறு அதனுடைய ஐந்தாவது வசனம், கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள். ஆமென். இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு ஒரு நல்ல வசனத்தை தந்திருக்கிறார். கண்ணீரோடு விதைக்கிறவர்கள். இந்த உலகத்துல எல்லாரும் விதைத்து கொண்டு தான் இருக்கிறார்கள். விதைத்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் ஒரு அறுவடையை காணும்படியாக, ஒரு பலனை காணும்படியாக விதைத்து கொண்டிருக்கிறார்கள். படிக்கிறவர்கள் வேலை கிடைக்க வேண்டும், வேலை செய்கிறவர்கள் வீடு கட்ட வேண்டும், குடும்பத்தை நல்லபடியாக நடத்த வேண்டும், பிள்ளைகளை நல்லபடியாக வளர்த்த வேண்டும், நல்ல இடம் வாங்க வேண்டும், வசதியாக வாழ வேண்டும், வீடு வைக்க வேண்டும். ஒரு அறுவடை, அதுதான் எல்லாத்துக்கும் ஒரு அடிப்படை. கஷ்டப்பட்டு கண்ணீரோடு விதைக்கிறோம், கஷ்டப்பட்டு கண்ணீரோடு ஊழியத்தை செய்கிறோம். ஊழியத்தை செய்கிறவர்கள் விசுவாசிகளை, ஆத்துமாக்களை கத்த தர வேண்டும். இப்படி எல்லா விஷயத்தையும் நாம திரும்பி பார்க்கும்போது கண்ணீரோடு நாம செய்கிற எல்லா காரியம், கஷ்டப்பட்டு எவ்வளவுதான் வலிகள் இருந்தாலும் எவ்வளவுதான் வேதனைகள் இருந்தாலும் மீண்டும் மீண்டும் தினமும் காலையில வேலைக்கு போய் அந்த வேலையை முடித்து மாலை வீட்டுக்கு வந்து வீட்டிலே வேலை செய்துவிட்டு தூங்கி அடுத்த நாள் மீண்டும் வேலைக்கு போய் இதற்காக கண்ணீரோடு விதைக்கிறோம். ஒவ்வொரு நாளும் கஷ்டங்கள் இருந்தாலும் வேதனைகள் இருந்தாலும் அடக்கி கொண்டு வீட்டை நல்லபடியாக பார்த்து கொள்ள வேண்டும், தொழில் நல்லபடியாக வளர வேண்டும், கடன் இருந்தால் கடன் மாறணும், ஒருவேளை வீடு இல்லாத இருந்தால் வீடு வாங்க வேண்டும், இடம் இல்லாமல் இருந்தால் இடம் வாங்க வேண்டும், கல்விக்கு தேவை இருந்தால் அந்த தேவை சந்திக்க வேண்டும், மருத்துவ தேவை இருந்தால் அந்த மருத்துவ தேவை சந்திக்க வேண்டும். அதுதான் கண்ணீரோடு விதைக்கிறார்கள். அந்த கண்ணீரோடு போராடுகிற அந்த போராட்டத்துக்கு கர்த்தர் ஒரு அறுவடையை தர வேண்டும் என்று நினைக்கிறார். அதான் கம்பீரத்தோடான அறுவடை, வெறுமையான அறுவடை அல்ல, கம்பீரத்தோடான அறுவடை. இப்போ ஸ்கூல்ல படிக்கிற ஒரு மாணவன் நல்ல மார்க்கோடு வெற்றி பெற்றா நியூஸ் பேப்பர்ல ஹெட்டிங்ல வரும், டிவியில வரும், நிறைய பேட்டி எடுப்பாங்க. அதான் கம்பீரமான அறுவடை. அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் போராடி கொண்டிருக்கிற காரியங்களிலே கர்த்தர் ஒரு வெற்றியை தர வேண்டும் என்று நினைக்கிறார். யாருக்கு தருவார்? கர்த்தருடைய நாமத்தை கொண்டு, கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு, கர்த்தருடைய வசனத்தை கொண்டு போராடி கொண்டிருக்கிற, கர்த்தருடைய வல்லமையை கொண்டு விதைத்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட அறுவடை உண்டாகும்.
ஆமென். உலக பிரகாரமாய் சும்மா ஓடி ஓடி வேலை செய்து ஓடி ஓடி உழைத்தாலும் ஒரு வேலை வந்தது போல இருக்கும், போனது போல இருக்கும், எந்த சேவிங்ஸும் இல்லாதது போல இருக்கும். இந்த நாளிலே நீங்கள் கர்த்தருடைய பலத்தினாலே போராடி பாருங்கள். கர்த்தருடைய வார்த்தையை முன்னாக வைத்துவிட்டு கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய இடத்தை கொடுத்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு நம்முடைய வாழ்க்கையில முதலிடத்தை கொடுத்து நம்ம கண்ணீரோடு விதைத்து பார்ப்போம். எந்த ஒரு செயலையும் செய்து பார்ப்போம். எந்த ஒரு செயலை தொடங்குறதுக்கு முன்னாக ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபம் பண்ணி விட்டு செய்து பார்ப்போம். அது நமக்கு ஒரு கம்பீரமான அறுவடையை தரும். ஆமே. நாம் எண்ணுகிறதுக்கும் மேலான ஒரு அறுவடை, நாம் சிந்திக்கிறதுக்கு மேலான ஒரு வெற்றியை தரும். இந்த நாளில் படிக்கிற மாணவ மாணவிகளாக இருக்கலாம், வேலை செய்கிறவர்களாக இருக்கலாம், பிசினஸ் செய்கிறவர்களாக இருக்கலாம், கர்த்தருக்கு முதலிடத்தை கொடுத்து நீங்க கம்பீரத்தோடு அறுவடையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆமென். உலகத்துக்கு முதலிடம் அல்ல, வேறு ஜனங்களுக்கு முதலிடம் அல்ல, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு நம் முதலிடத்தை கொடுத்து நீங்கள் கம்பீரத்தோடு ஒரு அறுவடையை காண வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நீங்களும் இந்த நாளிலே கர்த்தருடைய நாமத்தினாலே நாம் விதைப்போம், கர்த்தருடைய நாமத்தினாலே நாம் படிப்போம், கர்த்தருடைய நாமத்தினாலே எல்லாம் ஆண்டவருடைய மகிமைக்கென்று நாம் செய்வோம். நிச்சயம் கர்த்தர் கம்பீரமான ஒரு அறுவடையை, கம்பீரமான ஒரு ஜெயத்தை, கம்பீரமான ஒரு வெற்றியை நம்முடைய வாழ்க்கையில தந்து அவர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் மறந்து போக மாட்டார். சந்தோஷத்தோடு இந்த நாளை காணப்படுவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென்.